பாஞ்சாலி, மித்திரன் என்பவன் சுகதுக்கங்களை நண்பனோடு பகிர்ந்து கொள்பவன். உன் மனவேதனையில் பங்கு கொள்ளும் அதிகாரம் கொண்டவன் நான். உன் மனவேதனையை என்னிடம் எடுத்துரைப்பாயாக திரௌபதி. நான் கொண்ட நட்பின் மீது நம்பிக்கை கொள்வாய் சகி. கங்கையில் ஸ்நானம் செய்து ஒருவன் அசுத்தம் போக்குகிறான். அதனால் கங்கையானது அசுத்தமாகிவிடாது. நடந்த நிகழ்வுகள் எந்த வகையிலும் உன்னுடைய பாவச் செயல்களின் பலனல்ல திரௌபதி. கௌரவர்களுக்கு இறைவன் வகுத்த முடிவானது ஒன்றுதான். அவர்கள் அதை பெறுவதற்கு நீ பணயமாக்கப்பட்டாய். அந்நிகழ்வில் அவர்கள் மூலம் அவமானப்படுத்தப்பட்டாய். கர்மத்தின் சித்தாந்தத்தை கூறுகிறேன் கேள் சகி. நற்செயலானது மற்றொரு நற்செயலுக்கு வழிவகுக்கும். ஆனால் கெடு செயல் படுகொழியில் தள்ள மற்றொரு கெடு செயலுக்குதான் வழிவகுக்கும். அக்காரணத்தால் தான் தவறான வழியில் செல்லும் ஒருவர் நரகத்தை சென்றடைகிறார்.
ஆனால் வேதனையை அனுபவிப்பவள் நான் அல்லவா?
நீ வேதனையை தியாகம் செய்ய வேண்டும் சகி. ஹஸ்தினாபுரத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகளுக்கு எவ்வகையிலும் நீ காரணமல்ல. ஆனால் அந்நிகழ்விற்கு நீ பழி தீர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் அதுவே உன்னுடைய கர்மமாக மாறிவிடும். நீ உன் மனதை ஒருவேளை பகையைக் கொண்டு வியாபிக்கச் செய்தால் அனுதினமும் நீ நரக வேதனையை அனுபவிப்பாய். அவர்கள் இழைத்த அநீதிச் செயலுக்காக நீ ஏன் தண்டனை அனுபவிக்க வேண்டும்? உன் மனம் விட்டு பகையை போக்கு, மனதை நிர்மலமாக்கு. பள்ளத்தை தேடி ஓடும் நீர் இறுதியில் சமுத்திரத்தோடு சங்கமிக்கின்றது, கடலோடு கடலாய் கலக்கிறது. அதுபோலவே உன் வேதனைகளை இறைவனிடம் சமர்ப்பித்துவிடு. நல்லவரின் துயர் துடைக்க வல்லான் ஒருவன் உள்ளான். அவனிடம் உன் மனக்குறையை ஒப்படைத்து நிம்மதியடைவாயாக.
அவ்வவையோரை நான் மன்னிக்க வேண்டுமா?
ஆம் சகி, நீ மன்னிப்பாயாக. பழிவாங்கும் எண்ணம் மனதை வியாபித்திருந்தால் நியாயம் வழங்க இயலாது. பழிவாங்குதல் துஷ்கர்மமாகும், நியாயமே சத்கர்மமாகும்.
எனில் என் நிலை என்ன கோவிந்தா?
அரச குலத்தின் சக்கரவர்த்தினியாக விளங்கிய திரௌபதிக்கே இழிவான இந்நிலை ஏற்பட்டுள்ளதென்றால் இந்த அகிலத்தில் வாழும் பெண் குலத்தின் நிலை என்னவாகும்? சிந்தித்துப் பார் சகி. உனது வேதனையின் வாயிலாக அகிலத்தின் வேதனையைப் பார். உன்னுடைய துயரங்களை உறுதியானதாக மாற்று. ஒன்றை நினைவில் நிறுத்து சகி. எவர் ஒருவர் தன்னுடைய துயரை முன்னிறுத்தி வாழ்கின்றாரோ அவர் தன் நிலையை இழந்து விடுவார். ஆனால் எவர் ஒருவர் அகிலத்தின் துயர் அனைத்தையும் தன்னுடைய துயராய் கருதுகின்றாரோ அவர் முன்னிலை பெற்று பலமடைவார். தன்னுடைய துயர் பற்றி மட்டுமே கவலை கொள்வது துஷ்கர்மமாகும். ஆனால் அகிலத்தின் வேதனை அனைத்திற்கும் நல் உபாயம் தேடுவது சத்கர்மமாகும். ஆம் சகி, நான் கூறுவதைக் கேள். கொடும்பாவி துரியோதனனை முதலில் மன்னித்துவிடு. அந்தச் செயலை அவனை அழிவின் பாதையில் இட்டுச் செல்லும். அதன் பிறகு துரியோதனனைப் போல் எண்ணற்றவர் வாழும் இந்த அகிலத்தை துஷ்டர்களிடமிருந்து காக்கும் வழியினைத் தேடு. அது உன் தன்னலமாகாது, அது பொது நலமாகும். அகிலத்தில் வாழும் நல்லோர் நன்மைக்காக, அவர்கள் முன்னேற்றத்திற்காக யுத்தம் செய்.
வேதனை இருளில் தவித்திருந்தேன். ஞானமெனும் தீபத்தை என்னுள் ஏற்றிவிட்டீர்கள்.